Welcome to Prep For Future. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல ரிலீஸ் ஆன அசிஸ்டன்ட் லோகோ பைலட் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ஒரு மூணுல இருந்து நாலு மந்த்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஏஎல்பி வந்து ரொம்பவே முக்கியமான போஸ்ட் அப்படின்றதுனால இதனுடைய நோட்டிபிகேஷனுக்காக எல்லாருமே வெயிட் பண்றது ரொம்ப வழக்கமான ஒரு விஷயம் தான். ஓகேவா? ஸோ இப்போதான் வந்து அந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இதனோட ஏ டு இசட் டீட்டெயில் பார்க்க போறோம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட், எத்தனை டைப்ஸ் ஆஃப் எக்ஸாம் இருக்கு, சிபிடி ஒன் இருக்கு, டூ இருக்கு, அப்புறம் மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கு, அதுக்கப்புறம் தான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டை மட்டும் செப்பரேட்டா ஒரு வீடியோ பார்க்கலாம், ஏன்னா ரொம்பவே முக்கியம் அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட். இப்போ வந்து மேலோட்டமா மட்டும் பார்க்கலாம் அதை. ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபைனலா இந்த எக்ஸாம் கிராக் பண்றதுக்கான புக்ஸ் ஏதாவது அவைலபிளா இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி அஞ்சு மாசம் முன்னாடி அசிஸ்டன்ட் லோகோ பைலட் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்க பாருங்க. அதுல என்னடா நீ வந்து புதுசா போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதுல என்ன போட்டிருப்பேன்னா, ப்ரீவியஸ் இயர் ப்ரீவியஸ் இயர்ல வந்து என்ன கொஸ்டின் கேட்டாங்க, அதுல எந்தெந்த கொஸ்டின் டாபிக் எவ்வளவு வெயிட்டேஜ், எத்தனை கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்றத செப்பரேட்டாவே நான் போட்டிருப்பேன். அதை நீங்க பாத்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஐடியா வரும். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ நான் பார்க்க சொல்றேன். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேல இருக்க ஐ பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் வந்து செப்பரேட்டா நான் லிங்க் தரேன். ஓகேவா? இப்போ டேரக்டா கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டு என்னென்ன அப்படின்றத பார்த்துலாம். ஸோ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்ட்டுக்கான நேம் என்ன, அசிஸ்டன்ட் லோகோ பைலட் பிளஸ் வந்து டெக்னீஷியன் அப்படின்ற மாதிரி வரும். அஞ்சாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகேவா? ஸோ குவாலிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நான் நெக்ஸ்ட் ஸ்லைட்ல சொல்றேன். இப்போ வந்து லாஸ்ட் டேட், இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த், அதாவது நைன்டீன்த் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட்டு. லாஸ்ட் டேட் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண தேவையில்ல. அஃபிஷியலா வந்து உங்களோட வெப்சைட்ல வந்ததுக்கு அப்புறம் நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம். ஓகேவா? எப்படி அப்ளை பண்ணல தெரியலன்னு நினைச்சவங்க நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கான செப்பரேட் வீடியோ நான் போஸ்ட் பண்றேன். ஓகேவா? சரி, வந்து ஆன்லைன் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் தெரியும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு ரவுண்ட் இருக்கும். சிபிடி ஒன், டூ, அப்புறம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு முன்னாடி மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் அப்படின்றது நடக்கும். ஓகேவா? ஓகே, யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அசிஸ்டன்ட் லோகோ பைலட் இதுக்கு வந்து எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் அல்லது எஸ்எஸ்எல்சி பிளஸ் ஐடிஐ அல்லது கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரெண்டிஸ் அல்லது டிப்ளமோ இது நீங்க முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டிகிரி இன் இன்ஜினியரிங் இதை நீங்க முடிச்சிருந்தா கம்பல்சரி இந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட் வந்து நீங்க எலிஜிபிள். ஓகே, டெக்னீஷியன் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்கு, அதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சேம் மெட்ரிகுலேஷன் அல்லது எஸ்எஸ்எல்சி பிளஸ் ஐடிஐ அல்லது course completed at apprentice or tenth plus two with physics and maths or diploma in engineering நீங்க இது பண்ணீங்கன்னா எலிஜிபிள். ஓகேவா? ரீசெண்டாக நிறைய நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. டிஎன்பிஎஸ்சியில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அதனால யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க மட்டும் நீங்கள் தயவு செய்து அப்ளை பண்ணுங்க. நான்லாம் எக்ஸாம் அப்ளை பண்ணுறேன், எனக்கு வந்து குவாலிஃபிகேஷன் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இல்லை, நான் அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுறாங்க. சப்போஸ் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே வருத்தமாக போயிடும். ஏன்னா என்னென்னமோ இப்போலாம் ரூல்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கோ நீங்கள் மட்டும் தயவு செய்து அப்ளை பண்ணுங்க, மற்றவங்க யாரும் அப்ளை பண்ண தேவையில்லை. ஓகேவா? ஸோ சிபிடி ஒன்னோட எக்ஸாம்ஸ் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் எல்லா எக்ஸாம்லையுமே சேம் இதே தான் வரப்போகுது, எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. என்ன மேக்ஸ் இருக்கும், ரீசனிங் இருக்கும், ஜென்ரல் சயின்ஸ், அப்புறம் general awareness and current affairs. எந்த எக்ஸாம் இருந்தாலும் இதே வரப்போகுது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒன் ஹவருக்கு எழுத சொல்லுவாங்க. One by three negative mark compulsory இருக்கு. இப்போ சிபிடி ஒன்ல வந்து இன்டெப்த் இன்டெப்த் என்னென்ன டாபிக் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஆல்ரெடி நீங்க எக்ஸாம் எழுதவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சேம் இதே டாபிக் தான் எல்லா இடத்துலையும் வரப்போகுது. இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன், ஓகேவா? ஜென்ரல் அவேர்னஸ் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன வரும், ஹிஸ்ட்ரி வரும், அப்புறம் geography, polity, economy, environment, science and technology, sports, arts and culture, awards and honours, books and authors, அப்புறம் வந்து ஃபேமஸ் பர்சனாலிட்டி, அதுக்கப்புறம் மிஸ்லன்ஸ் டாபிக். ஸோ இதே டாபிக் தான் ஜென்ரல் அவேர்னஸ் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ்ல வரப்போகுது. ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீசனிங்ல என்ன டாபிக் இருக்கும், classification, coding and decoding, series வரும், mathematical operation, syllogism, Venn diagram, blood relation, data interpretation, argument and assumptions, figure completion, counting of figures, non verbal reasoning. நீங்கள் டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், பேங்காக இருக்கட்டும், இல்லை வந்து ரயில்வே இருக்கட்டும், எந்த எக்ஸாம் நீங்கள் படித்தாலும் ப்ரிலிமினரி சேம் தான். வந்து மேக்ஸ் மேக்ஸில் எப்பயும் போல தான் வந்து சிம்பிளிஃபிகேஷன் இருக்குது, எல்சிஎம் எல்சிஎஃப் இருக்குது, decimal, ration, proportion, percentage, profit and loss, time and work, pipe and scissor, time and distance, mixed alligation, mensuration, trigonometry அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த டாபிக்லாம் பேங்க் எக்ஸாம் படிக்கிறவங்க வராது. ஸோ எஸ்எஸ்சி ஆல்ரெடி படிச்சவங்க எல்லாருமே இதில் நீங்கள் மாஸ்டராக இருந்திருப்பீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா general awareness, physics, chemistry, biology, life science. அதாவது வந்து டென்த்து இல்லை டுவெல்த்து, டென்த்து டு டுவெல்த்து இந்த ரெண்டு புக்கு என்சிஆர்டி புக்கு நீங்கள் படிக்கலாம். அப்படிலாம் நார்மலான ஸ்கூல் புக்ஸ் நம்ம டிஎன்பிஎஸ்லாம் படிப்பீங்களே, அதெல்லாம் நீங்கள் படித்தாலே இது போல கொஸ்டின்ஸ்லாம் ஈஸியாக கிராக் பண்ணலாம். ஓகேவா? ஏன்னா மேலாட்டம் தான் இருக்க போது சிபிடி ஒன்னை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிபி டூ இதோட எக்ஸாம்ஸ் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்த்துலாம். சேம் சிபிடி ஒன் மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ் வரும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், மேக்ஸ் இருக்கு, எக்ஸ்ட்ராவா பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் மட்டும் ஆட் ஆக போகுது. ஓகேவா? நாற்பது கொஸ்டின் இருக்கும். ஓவராலாக வந்து நூறு மார்க்குக்கு தொண்ணூறு நிமிஷம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்ட் ஏக்கு அப்புறம் அகைன் வந்து பார்ட் பி நடத்துவாங்க. ஓகேவா? சேம் டேல தான் நடத்துவாங்க. பார்ட் ஏ முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்ட் பி, பார்ட் பி தான் வந்து ட்ரேட் டெஸ்ட்லாம் ப்ரொஃபஷனல் நாலேஜ் சொல்லுவாங்க. ஸோ என்னோட டிபார்ட்மெண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? அதான் பார்ட் பில வரும். அறுபது நிமிஷத்துக்கு இருக்கும். ஓவராலாக நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ணணும் சிபிடி டூல. எல்லாமே வந்து எம்சிக்யூ பேஸ்டு தான். ஒன் பை த்ரீ வந்து நெகட்டிவ் மார்க் சிபி டூல இருக்கு. ஓகேவா? சரி, சிபிடி டூவில் வந்து என்னென்ன சிலபஸ் அப்படின்றத சொல்லிட்டு பார்த்தலாம். பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் தானே எக்ஸ்ட்ரா ஆட் ஆக போகுது. அதில் என்ன வரும் பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட், மோஷன் அண்ட் ரிஸ்லா வரும், ஒர்க், எனர்ஜி அண்ட் பவர் இருக்கும், basic electricity, electronics, heat and temperature, engineering material. Engineering material தான் மேக்ஸிமம் கொஸ்டின் வரும். ஓகேவா? ஆல்ரெடி அதை தான் நான் சொன்னேன். அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நான் என்ன போட்டேன்னா இந்த டாபிக்ல இருந்து என்னென்ன கொஸ்டின் வரும், எத்தனை நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க ஈச் அண்ட் எவ்ரி டாபிக்ல இருந்து இன்டெப்த் வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? அதையும் நீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். சரியா? எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தீங்கன்னா இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் நிறைய வரும். ஓகேவா? அதே மாதிரி மெக்கானிக்கலா இருந்தீங்கன்னா ஒரு நைன் டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நைன் டாபிக்ஸ் இருந்தா கொஸ்டின்ஸ் வரும். எது? பார்ட் பி, அதாவது சிபி டூல பார்ட் பி எழுபத்தஞ்சு கொஸ்டின் சொன்ன பாத்தீங்களா, அந்த எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கான சிலபஸ் இதுதான். நீங்க எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இருந்தீங்கன்னா இந்த டாபிக்ஸ் தான் கவர் பண்ணணும். மெக்கானிக்கலா இருந்தீங்கன்னா இந்த நைன் டாபிக்ஸ் கவர் பண்ணணும். இதுவே எலக்ட்ரானிக்ஸ் இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு டாபிக் கவர் பண்ணுங்க. ஆட்டோமொபைல்ஸ் அப்படின்னு அந்த டாபிக் கவர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்து டெக்னீஷியன் சொன்ன பாத்தீங்களா, டெக்னீஷியனுக்கு வந்து tenth plus two with physics and maths அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக வச்சிருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த டாபிக்ஸ் நீங்க படிச்சுக்கோங்க, இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். நான் வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டுக்கு வந்து தனியாக செப்பரேட்டாக வீடியோ போட சொன்னா பாத்தீங்களா, அது கூடவே வந்து பார்ட் பிக்கான புக்ஸ் என்ன அவைலபிளா இருக்கா என்றதை பார்த்துட்டு நான் செப்பரேட்டாக நான் போஸ்ட் பண்றேன். ஓகேவா? ஸோ இப்போ நான் ஃபைனலாக நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமை கிராக் பண்றதுக்கான புக்ஸ் ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்றத பார்க்க போறோம். First topic maths. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஆர்எஸ் அகர்வால் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாம் ஆனாலும் சரி பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேவா? அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான ஒரே புக்கு ஆர்எஸ் அகர்வால் மட்டும்தான். எனக்கு பேசிக்ஸே தெரியலனா நீங்கள் இந்த புக்ஸை நீங்கள் வாங்கி தாராளமாக படிக்கலாம். இல்லை எனக்கு பேசிக்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் Rajesh Verma fast track objective இருக்கு பார்த்தீங்களா, ராஜேஷ் வர்மா இந்த புக்கை நீங்கள் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக பிடிஎஃபாக இருக்கா இல்லையா அப்படின்றத நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன் டெலகிராமில். டெலிகிராம் லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபைனலாக ராகேஷ் யாதவ் இந்த புக்கில் வந்து ஏக்கச்சக்கமான ஷார்ட் ட்ரிக்ஸ் இருக்கும். இந்த ஷார்ட் ட்ரிக்ஸ் வந்து எப்படி சொல்றது, நம்ம எக்ஸாம் பொறுத்த காம்படிட்டிவ் எக்ஸாம் தானே இது. நீங்கள் வந்து நார்மல் மெத்தட், ட்ரெடிஷனல் மெத்தட்லாம் ஃபாலோ முடியாது, எல்லாமே ஷார்ட் கட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ எல்லா ஷார்ட் கட்டுமே பார்த்தீங்கன்னா ராகேஷ் யாதவ் அப்படின்றது வந்து ஒரு புக்ஸாக போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த புக்ஸை நீங்கள் வாங்கி படிக்கலாம். அப்படி வாங்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்லுங்க, நான் பிடிஎஃப் எப்படியாவது கிடைச்சிச்சுன்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீசனிங், எட்ஜே த்ரோம்ப் இவரு இருந்த டெஸ்ட் ஆஃப் ரீசனிங். ஏன்னா ஏன் இந்த மாதிரி புக்ஸ்லாம் இவங்க ப்ரிஃபர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரண்ட் எக்ஸாம் கரண்ட் லெவலில் வந்து அவுடேட்டட் அவுடேட்டட் அப்டேட் இல்லாமல் இப்போ கரண்ட் அப்டேட்ல என்னென்ன இருக்கோ அப்படி எல்லாமே இவங்க கவர் பண்ணுவாங்க. ஸோ அதனாலலாம் இது போல புக்ஸ்லாம் வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அனாலிட்டிக்கல் ரீசனிங், ஏ கே குப்தா எதுனா அனாலிட்டிக்கல் ரீசனிங், இந்த புக்கும் நீங்க வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேவா? என்னால் புக்கே வாங்க முடியல, நான் என்னப்பா பண்றேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஏதாவது ஒரு ரீசனிங் புக்ஸ் அதை நீங்க எடுத்து நல்லா பேசிக்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எம்சிக்யூஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. அதாவது எம்சிக்யூஸ் சொல்ற மாதிரி ஏதாவது வந்து ஃபுல் லென்த் டெஸ்ட்டோ இல்லை ஆஃப்லைன் டெஸ்ட்டோ ஏதாவது ஒன்று நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் ரீசனிங்கில் கண்டிப்பாக மாஸ்டர் ஆகலாம். இந்த புக்லாம் என்னால் வாங்க முடியலன்னா, ஆனால் கம்பல்சரி நீங்கள் வந்து மேக்ஸுக்கான புக்ஸ் ஏதாவது வாங்கி ஆகணும். ஏன்னா அதுதான் ஷார்ட் ட்ரிக்ஸ் நிறையா போட்டிருப்பாங்க. சரியா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ். ஜென்ரல் சயின்ஸுக்கு வந்து என்சிஆர்டி புக்ஸ் நைன்த் டென்த் இந்த ரெண்டு புக்கு மட்டுமே படித்தா போதும். என்சிஆர்டி நம்ம டிஎன்பிஎஸ்சி நார்மலாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறீங்கன்னு வைங்களேன், ஆல்ரெடி ஜென்ரல் சயின்ஸ் வந்து படிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த புக்ஸே போதுமான அளவு தான். இருந்தாலும் என்சிஆர்டி படிச்சீங்கன்னா ஒன்றுமே வந்து சிபிடி டூவில் வந்து கிராக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அதனால தான் சிபி டூ வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். நைன்த்து டென்த்து இந்த ரெண்டு புக்கும் மட்டும் படித்தா போதும். சரி, இந்த புக்கை என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் லூஷன் ஜென்ரல் சயின்ஸ் வாங்கினா எந்த எக்ஸாம் படித்தாலும் டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும் எஸ்எஸ்சியாக இருக்கட்டும் எந்த புக்கு எந்த எக்ஸாம் இருந்தாலும் இந்த லூஷன் ஜென்ரல் சயின்ஸ் இந்த புக்கை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிராக் பண்ணிடலாம். ஓகேவா? சாரி, தவறாக இது போட்டேன், ராகேஷ் யாதவ் இல்லை, இவர் மேக்ஸ் மட்டும் தான் எழுதியிருக்காரு. நான் current affairs and general awareness இது பார்த்தீங்கன்னா டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் என்னால் நோட்டில் போட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நோட்டு போட்டு எழுதுங்க. இல்லை என்னால் டெய்லியும் நோட்டெல்லாம் போட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மனோரமா இயர் புக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்கள் வந்து வாங்கி படிங்க, ஒரு புக்கு மாதிரி இருக்கும். இதுல என்னென்ன டாபிக்லாம் கவராக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும். அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டாங்க பார்த்தீங்களா, இனிஷியலாக இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது பக்கத்து இருக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் நம்ம ஒரு டாபிக் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஹிஸ்ட்ரி சொல்லுவோம், ஜாகிரபி சொல்லுவோம், அதுக்கப்புறம் வந்து பேசிக் சயின்ஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் ஸ்டாட்டிக் அவேர்னஸ் சொல்லுவோம். இது எல்லாமே சேர்த்தே இருக்கும் மனோரமா புக்கில். அதுதான் இதுல ஸ்பெஷாலிட்டி சொல்லுவாங்க. இந்த புக்கை நீங்க வாங்கி படிச்சாலும் போதும், இந்த ரெண்டு டாபிக்லையும் நீங்க வந்து மாஸ்டர் ஆகலாம். அப்படி இல்லைன்னா லூஷன் ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு புக் இருக்கு, அந்த புக்கை நீங்க வாங்கி படிச்சாலும் ஓகே தான். சரியா? ஸோ இந்த புக்கு வந்து அவைலபிளா பிடிஎஃபா இருந்துச்சுன்னா நானே டெலிகிராம்ல போஸ்ட் பண்றேன், மறக்காம டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஃபைனலா பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இப்படின்னா என்ன அப்படின்றத சொல்லிட்டு ஒரு மேலாட்டமா பார்க்கலாம். இன்டெப்தா வந்து செப்பரேட்டா நான் வீடியோ போடுறேன். சரியா? இப்போ மேலாட்டமா பார்த்துடலாம். A one B one B two C one அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கேட்டகரி வந்து பிரிச்சிருக்காங்க. ஏன் வந்து அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினே வந்து நீங்க தான் இயக்க போறீங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இந்த போஸ்ட் ரொம்ப முக்கியம், எந்த அளவுக்கு ரொம்ப குரூஷியல் அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்ல பாஸ் பண்ணா மட்டும் தான் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். C B T one C B two pass பண்ணாலும் இதுல நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா ஃபெயில் ஃபெயில் தான். ஓகேவா? ஸோ அதனால இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் நீங்க இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்க. இதுல இல்ல நான் வந்து அங்க போய் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க அப்ளை பண்ண தேவையில்லை. ஏன்னா ரெண்டு ரவுண்ட் நீங்க பாஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே மனசு கஷ்டமாயிடும், என்னடா நம்ம இதுல பாஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. அதனால என்ன ஸ்டாண்டர்ட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்களோ அதுபடி இருந்தா மட்டுமே நீங்க அப்ளை பண்ணுங்க, என்ன அப்ளை பண்ணாதீங்க. சரியா? ஸோ டிஸ்டன்ஸ் விஷன்ஸ்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு பை ஒன்பது ஆறு பை பன்னெண்டு இப்படிலாம் என்ன அப்படின்றத நான் செப்பரேட்டா நான் போடுறேன். ஓகேவா? ஏன்னா அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, அதனால நான் இதை சொல்ல நான் விரும்பல, தனியாகவே நான் வந்து ஒரு போஸ்ட் பண்றேன். ஸோ இந்த பிசிக்கல் ஃபிட்னஸோட நீங்க இருந்தீங்கன்னா ஃபைனலாக வந்து document verification, last round document verification பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப் கிடைச்சிடும். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி பிளஸ் கிட்ட வந்து உங்களுக்கு சேலரி இருக்கும். ஸோ ஃபைனலாக ஒன்று ஒன்று நான் சொல்ல மறந்துட்டேன், ஏஜ் லிமிட் பதினெட்டுலேருந்து முப்பதுக்குள்ள இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணுங்க. முப்பதுக்கு மேலே இருக்கவங்க என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம். கேஸ்ட் வைஸா கேட்டகரி வைஸா உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் ரீட் பண்ணி பார்க்குறப்போ இல்லை நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு கேட்கும். ஓகேவா? சப்போஸ் வந்து ஏஜ் வந்து முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஓபிசி கேட்டகரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கும். ஏஜ் குவாலிஃபிகேஷன் மூணு வருஷம் உங்களுக்கு இருக்கு, அதனால வந்து நீங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம், பயப்பட தேவையில்லை. ஓகேவா? ஸோ நான் சொன்ன ஏ டு இசட் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி இந்த எக்ஸாம் நீங்கள் கிராக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டை பற்றின ஒரு ஏ டு இசட் டீடைல்ஸ் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது ஒரே லைன் நம்ம சொல்ற முடியாதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அதனால வந்து அதை செப்பரேட் நான் வீடியோ போடுறேன். ஸோ அதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏற்பட்டா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படின்னா டெலிகிராம் ஜாயின் பண்ணி நீங்கள் அதில் கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.